إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ஈமானை புதுப்பிக்கும் விதமாக, ஈமானுக்கு வலு சேர்க்கும் விதமாக சஹாபா பெருமக்களுடைய வரலாறை, சஹாபா பெருமக்களுடைய சம்பவங்களை நாம் பார்த்து வருகிறோம். நிச்சயமாக சஹாபா பெருமக்களுடைய அந்த வரலாற்றில் அல்லது சம்பவங்களில் நல்லுபதேசம் பெறக்கூடிய மக்களுக்கு படிப்பினைகள் உண்டு. அன்பானவர்களே, ரசூல்மார்களுடைய அழைப்பு பணி, ரசூல்மார்களுடைய தாவா தொடர்பாக குரானில் வந்த செய்திகளை படித்து பார்க்கும் பொழுது அதில் குறிப்பாக நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாறு, மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாவா பணி தொடர்பான செய்திகள், இதை படித்தால் ஒரு விஷயத்தை நம்மால் கவனிக்க முடியும். அதுதான், காஃபிர்கள் ரசூலுடைய அழைப்பை மறுப்பதற்கு பலவிதமான காரணங்களை சொன்னார்கள். உதாரணத்திற்கு, நம்முடைய மூதாதைகள் இருந்த வழியில் தான் நாங்கள் இருப்போம், நீங்கள் சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இப்படி சொல்வார்கள். சில சமயம் ரசூலுடைய பேச்சை, அந்த அழைப்பை மறுப்பதற்கு, அது என்ன, நமக்கு மத்தியில் உங்களுக்கு அந்த இறை செய்தி வந்திருக்கிறது, வஹி வந்திருக்கிறது, எனக்கு ஏன் வரவில்லை, இன்னாருக்கு ஏன் வரவில்லை என்று இந்த காரணத்தை சொல்வார்கள். அதே போல்தான் ரசூலுடைய அழைப்பை மறுப்பதற்கு அந்த காஃபிர்கள் சொன்ன ஒரு காரணத்தை அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பு பணி தொடர்பான செய்திகளிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். என்னவென்றால், அந்த காஃபிர்கள் சொல்வார்கள், உங்களை சமூகத்தில் இருக்கக்கூடிய பலவீனமானவர்கள், ஏழை எளிய மக்கள், யாருக்கு குடும்ப செல்வாக்கு, கோத்திரத்தின் செல்வாக்கு, கௌரவம் எல்லாம் இல்லையோ அப்படிப்பட்டவர்கள் தாம் உங்களை பின்பற்றுகிறார்கள். இன்னும் இழிவாக பேசுவதற்கு என்ன செய்வார்கள், நம்மில் இழிவானவர்கள் தாம் உங்களை பின்பற்றுகிறார்கள் என்றுதான் அவர்கள் சொல்வார்கள். இழிவானவர்கள் என்று அவர்கள் சொல்ல வருவது யாரை? ஏழை எளிய மக்கள். யாருக்கு சமூகத்திலே பதவி இல்லையோ, அந்தஸ்து இல்லையோ, குடும்ப செல்வாக்கு இல்லையோ, அத்தகைய மக்கள் தானே உங்களை பின்பற்றுகிறார்கள் என்று அந்த சமூக மக்கள் சொல்வதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆகவே நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அவர்களுடைய சமூகத்தார், அவர்களுடைய அழைப்பை ஏற்க மறுத்த காஃபிர்கள் சொன்னார்கள், அனுமினு லக வத்தபஅகல் அர்தலூன், உன்னை அல்லது உங்களை நம்மில் இழிவானவர்கள் பின்பற்றியிருக்க நாங்கள் உங்களை நம்பிக்கை கொள்ள வேண்டுமா என்று. உங்களை நம்மை போன்ற செல்வாக்குள்ளவர்கள், வசதி படைத்தவர்கள் பின்பற்றியிருந்தால் நாங்களும் பின்பற்றியிருப்போம். ஆனால் உங்களை பின்பற்றக்கூடிய ஃபாலோவர்ஸ் எல்லாமே யாரு? ஏழை எளிய மக்கள். ஏழை மக்கள் என்று கூட சொல்ல மாட்டார்கள், மாறாக இழிவானவர்கள் என்று சொல்வார்கள். ஆகவே நீங்கள் அந்த மக்களை துரத்தி விடுங்கள், உங்களை விட்டு தூரமாக்கி விடுங்கள், அதற்கு பிறகு நாங்கள் உங்களை நம்பிக்கை கொள்வோம் என்று. இதெல்லாம் நம்பிக்கை கொள்வதற்கான காரணம் கிடையாது, மறுப்பதற்கு அவர்கள் சொன்ன ஒரு சாக்கு போக்கு இது, அவ்வளவுதான். அவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமை பின்பற்ற விரும்பவில்லை, மாறாக அவர்களை நம்பிக்கை கொள்ளாமல் இருப்பதற்கு அவர்கள் சொன்ன ஒரு காரணம் இது, அவ்வளவுதான். மற்றபடி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உண்மையில் அவர்களுடைய கோரிக்கை ஏற்று அந்த ஏழை மக்களை துரத்தியிருந்தால் அந்த வசதி படைத்தவர்கள் நம்பிக்கை கொள்வார்களா என்று கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் என்ன சொல்வார்கள்? நீங்கள் அந்த மக்களை துரத்தி விடுங்கள், நாங்கள் உங்களை நம்பிக்கை கொள்வோம். அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்வார்கள், வமா அன பிதாரிதில் முஃமினீன், நான் நம்பிக்கை கொண்ட மக்களை என்னை விட்டு விரட்டுபவன் அல்ல, என்னால் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. நீங்கள் நம்பிக்கை கொண்டால் உங்களுக்கு நல்லது, நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னை ஏற்கனவே நம்பிக்கை கொண்ட இந்த மக்களை என்னால் துரத்தி விட முடியாது, விரட்ட முடியாது என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இதே விஷயம்தான் ரசூலுடைய வாழ்க்கையிலும் நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு பணியை ஆரம்பித்த பொழுது ரசூலை நம்பிக்கை கொண்ட, ஆரம்ப காலத்தில் நம்பிக்கை கொண்ட அத்தனை மக்களும் குடும்ப செல்வாக்கு இல்லாதவர்கள், பலவீனமானவர்கள், ஏழை எளிய மக்கள், இப்படிதான் அதிகமாக இருந்தார்கள். வசதி படைத்த மக்களும் வந்தார்கள், ஆனால் அதிகமானவர்கள். ஆகவேதான் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார், நான் நம்பிக்கை கொண்ட பொழுது ரசூலோடு ஒரு 6 நபர்கள் தான் இருந்தார்கள். குறிப்பாக அந்த காலத்தில் ரகசியமாக ரசூல் அவர்கள் அழைப்பு பணி செய்து வந்த காலகட்டம். அதைவிட எண்ணிக்கை அதிகமாக இருந்திருந்தாலும் சஅத் பின் அபி வக்காஸுக்கு தெரிந்து 6 நபர்கள் தான் ரசூலை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களாக இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் சஅத் பின் அபி வக்காஸ் அவர்கள் நம்பிக்கை கொள்கிறார். எண்ணிக்கை அதை விட அதிகமாக கூட இருக்கலாம், ஆனால் மிக குறைந்த மக்கள் தான் ரசூலோடு இருந்தார்கள். அந்த நேரத்திலே காஃபிர்கள், குறைஷியர்கள் ரசூலிடம் சொன்னார்கள், உங்களை நம்பிக்கை கொண்டவர்களெல்லாம் இந்த ஏழை எளிய மக்கள், நம்மில் மிக பலவீனமானவர்கள், இழிவானவர்கள், அவர்களை நீங்கள் விரட்டி விடுங்கள், பிறகு நாங்கள் உங்களை நம்பிக்கை கொள்வோம் என்று அவர்கள் சொல்ல, அதற்கு பதில் தரும் விதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான். அன்ஆம் அத்தியாயத்தின் 52வது வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா தத்ருதில் லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷியி யுரீதுன வஜ்ஹ. அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி எவர்கள் காலை மாலை அல்லாஹ்வை அழைக்கும் விதமாக தொழுகிறார்களோ அத்தகைய மக்களை நபியே நீங்கள் விரட்டி விடாதீர்கள்.
இவர்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே உங்களை நம்பிக்கை கொண்ட மக்களை நீங்கள் விரட்டக்கூடாது. இன்னொரு இடத்திலே கஹஃப் சூராவுடைய ஒரு வசனத்தில், யார் காலை மாலை அல்லாஹுடைய முகத்தை நாடி அல்லாஹ்வை அழைக்கிறார்களோ, அல்லாஹ்வை வணங்குகிறார்களோ, தொழுகிறார்களோ, நபியே அந்த மக்களோடு நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆகவே அன்பானவர்களே, இப்படியெல்லாம் அந்த வசதி படைத்தவர்கள் ரசூல்மார்களுடைய அழைப்பை மறுப்பதற்கு ரசூல்மார்களை பலவீனமானவர்கள் தான் பின்பற்றுகிறார்கள், அவர்களை விரட்டிவிட்டால் நாங்கள் ரசூலை நம்பிக்கை கொள்வோம் என்பதாக சொன்னார்கள். ஆனால் அதற்கு அல்லாஹ் ரசூல்மார்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன? பலவீனமானவர்கள் உங்களை நம்பிக்கை கொண்டாலும் அந்த நம்பிக்கையாளர்களை நீங்கள் விரட்டக்கூடாது, அவர்களோடு நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். வசதி படைத்தவர்கள் நம்பிக்கை கொண்டாலும் சரி, நம்பிக்கை கொள்ளாமல் போனாலும் சரி. எல்லோருக்கும் தெரிந்த இன்னொரு சம்பவம் தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷியர்களில் வசதி படைத்த மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்தார் ஒரு முறை. சரியாக அந்த நேரத்தில் கண் பார்வை இல்லாத சஹாபி, அநேகமாக அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சபையை நோக்கி வந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த பணக்காரர்கள் அப்துல்லா பின் உம்மே மக்தூம் போன்ற ஏழைகள் சபைக்கு வந்தால் என்ன செய்வார்கள்? எழுந்து சென்று விடுவார்கள், அந்த சபையில் உட்கார மாட்டார்கள். இவர்களுக்கு தாவா செய்யும் பொழுது இவர்கள் வருகிறாரே, சரியாக இந்த நேரத்தில் வருகிறாரே என்று அந்த மக்களுடைய ஈமானுக்காக தான் ரசூல் அவர்கள் நிச்சயிக்கிறார். இப்படி யோசித்து அப்துல்லா பின் உம்மே மக்தூமை பார்த்து ரசூல் அவர்கள் கடுகெடுத்தார்கள், இந்த நேரத்தில் வந்து விட்டாரே என்று. அது அந்த மக்களுடைய நன்மைக்காக தான், வேறு எந்த ஒரு யோசனையும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் ரசூல் அவர்கள் அப்படி செய்தது தவறு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து அபஸ் அபஸ வத்தவல்லா அத்தியாயத்தை இறக்கி வைத்து அல்லாஹ் நபியை கண்டித்தான். அபஸ வத்தவல்லா, நபி அப்துல்லா பின் உம்மை மக்தூமை பார்த்து என்ன செய்தார்? கடுகெடுத்தார், அவரை விட்டு திரும்பி விட்டார். அவரோ நபியை நாடி வருகிறார். நபி ஏதாவது உபதேசம் செய்வார், உபதேசம் செய்தால் தன்னை மாற்றிக் கொள்ளலாம் என்று அவர் நாடி வருகிறார். அவரை பார்த்து நபி கடுகெடுக்கிறார். ஆனால் அந்த மக்களோ ஏதோ தர்ம சங்கடமான நிலை நினைச்சுகிறார்கள். முகமது சொல்வது ஏதோ கேட்கலாம் என்று கேட்கிறார்கள். அவர்கள் நாடி வரவில்லை, அவர்கள் புறக்கணிக்கக்கூடியவர்கள். ஆனால் அவரை பிடித்து முகமது உபதேசம் செய்கிறார் என்பதாக அல்லாஹ் கண்டித்து அந்த சூறாவை இறக்கி வைத்தான். ஆகவே அன்பானவர்களே, அல்லாஹ் சொல்லி தந்த பாடம் என்ன? ஏழை எளிய மக்கள் உங்களை பின்பற்றி வந்தால் அவர்களை விரட்டக்கூடாது, அவர்களை அரவணைக்க வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களோடு இருக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை கற்றுக் கொடுத்தான். அந்த அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணக்காரர்கள் ஏழைகள் என்றெல்லாம் பாரபட்சம் பார்க்க மாட்டார்கள். மாறாக நபியை நம்பிக்கை கொண்ட சஹாபாக்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் சரி, அத்தனை சஹாபாக்களும் நபிகள் நாயகம் நேசிப்பார்கள், கண்ணியப்படுத்துவார்கள். எந்த அளவிற்கென்றால் ஒவ்வொரு தனிப்பட்ட சஹாபி, அவர் பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சாதாரண ஏழை நபராக இருந்தாலும் சரி, அவர் என்ன யோசிப்பார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் என்னை தான் அதிகமாக நேசிக்கிறார், நபிகள் நாயகம் அத்தனை மக்களில் என்னை தான் அதிகமாக நேசிக்கிறார் என்று யோசிக்கும் அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரபட்சம் பார்க்காமல் சஹாபா பெருமக்களை நேசிப்பார்கள். யார் வந்து பேசினாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனமாக அந்த பேச்சை கேட்பார்கள், நேரத்தை கொடுப்பார்கள். கையை கொடுத்தால் அந்த சஹாபி கையை இழுக்காதவரை ரசூல் என்ன செய்ய மாட்டார், கையை இழுக்க மாட்டார். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அணுகுமுறையாக இருந்தது. அதற்கான ஒரு அழகிய உதாரணம் தான் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு சம்பவம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய சஹாபி தான் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபேமஸான ஒரு சஹாபி கிடையாது. இவர்கள் தொடர்பாக ஒரே ஒரு சம்பவத்தை தான் ஒரு அறிவிப்பிலே நம்மால் பார்க்க முடியும். எந்த அளவிற்கு சொன்னால் இவர்களுடைய வம்சாவளி கூட தேடி பார்த்தால் கிடைக்கவில்லை. வம்சாவளி என்ன செய்வார்கள், சஹாபாவுடைய பெயரை எடுத்து பார்த்தால் அவருடைய தந்தை இவர், தந்தையுடைய தன் பாட்டனார் இவர், முப்பாட்டனார் இவர், இந்த கோத்திரம் என்றெல்லாம் டீடைல்ஸ் கிடைக்கும். ஆனால் இவர்களை குறித்து அந்த அளவு கூட டீடைல்ஸ் எடுக்க முடியாது. ஃபேமஸ் இல்லாத ஒரு சஹாபி. ஆனால் இவர்களை குறித்த ஒரு சம்பவம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவமானது முஸ்னத் இமாம் அஹமத் என்கிற நூலிலும் அந்த சம்பவத்தின் கடைசி பகுதி சஹி முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சம்பவம் என்ன என்று கேட்டால், அபு பர்சா என்கிற ஒரு சஹாபி அறிவிக்கிறார்கள். அபு பர்சா அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜுலைபீப் என்கிற ஒரு நபர் இருந்தார்கள், ஒரு சஹாபி இருந்தார்கள். அவர்கள் பெண்களுடைய சபையில் இந்த பர்தாவுடைய வசனங்கள் எல்லாம், பர்தாவுடைய சட்டங்கள் இறங்குவதற்கு முன்பாக அநேகமாக ஜுலைபீப் என்ன செய்வார், அந்த காலத்தில் பர்தா செய்ய மாட்டார்கள் பெண்கள். பெண்களுடைய சபைக்கும் சென்று கேஷுவலாக பிராங்க்லி என்ன செய்வார்கள், பெண்களோடு பேசுவார்கள். குறிப்பாக அவருக்கு திருமணம் நடக்கவில்லை. பார்க்க அவர் குட்டையாகவும் தோற்றம் ஒரு மாதிரியாக இருக்கும், மக்கள் பார்த்து விரும்ப மாட்டார்கள். ஆனால் நற்குணம் கொண்டவர். திருமணம் நடக்காத காரணத்தினாலோ என்னவோ பெண்களுடைய சபைக்கு சென்று என்ன செய்வார்கள், கேஷுவலாக பெண்களோடு பேசுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு பழக்கம் உள்ளவர். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள், ஜுலைபீபை அழைத்து இப்படியெல்லாம் பெண்களுடைய சபைக்கு போகக்கூடாது, பேசக்கூடாது இப்படியெல்லாம் என்று அவர்களுக்கு உபதேசம் செய்வார்கள். அடுத்து அபூ பர்சா அல் அஸ்லமி சொல்கிறார், அந்த ஜுலைபீப் என்கிற சஹாபி திருமணம் முடிக்காத நிலையில் இருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள், ஒரு அன்சாரி தோழருடைய ஒரு மகளுக்காக ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அந்த அன்சாரி தோழருடைய மகளை திருமணம் முடித்து வைக்கலாம் என்கிற அந்த எண்ணத்தோடு அந்த அன்சாரி தோழரை, அந்த சஹாபியை சந்தித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய மகளுக்காக நான் உறவை கேட்டு வந்திருக்கிறேன் என்று கேட்டதும் அந்த அன்சாரி தோழர் ஆரம்பத்தில் என்ன நினைத்துக் கொண்டார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக தான் என்னுடைய மகளை கேட்கிறார் என்று நினைத்துக் கொண்டு சந்தோஷப்பட்டு, என்னுடைய பெரிய பாக்கியமே இது, மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி, நீங்கள் என்னுடைய மகளை திருமணம் முடித்துக் கொள்வீர்களா என்று கேட்க ரசூல் சொன்னார்கள், இல்லை இல்லை, நான் எனக்காக கேட்கவில்லை, மாறாக ஜுலைபீபுக்காக கேட்கிறேன். ஜுலைபீபுக்காகவா என்று உடனே அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். காரணம், ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்கள் செல்வாக்குள்ள குடும்பத்தை சார்ந்தவர் அல்ல, ஒரு ஏழை மனிதர், பார்ப்பதற்கு தோற்றத்திலும் அழகானவர் கிடையாது. ஆகவே ஜுலைபீபுக்காகவா யா ரசூலுல்லாஹ் நீங்கள் கேட்கிறீர்கள் என்று ஆச்சரியப்பட்டு பிறகு சொன்னார்கள், சரி யா ரசூலுல்லாஹ், நான் வீட்டில் மனைவியுடன் மஷ்வரா செய்து சொல்கிறேன் என்று தன்னுடைய வீட்டுக்கு சென்றார்கள். அந்த அன்சாரி தோழர் வீட்டுக்கு சென்று தன்னுடைய மனைவியை பார்த்து சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய மகளுக்காக உறவு கேட்டு வந்தார்கள் என்று சொன்னதும் இவரும் பேச்சை முடிப்பதற்கு முன்பாக அவருடைய மனைவி என்ன செய்தார்கள், சந்தோஷப்பட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய மகளுக்காக உறவு கேட்டார்களா? இல்லை, ரசூல் தனக்காக கேட்கவில்லை, ஜுலைபீபுக்காக கேட்டார்கள் என்று சொன்னதும் அந்த பெண்மணி என்ன செய்தார்கள், ஆச்சரியப்பட்டு, ஜுலைபீபா, ஜுலைபீபுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவு கேட்கிறார்களா? ஒரு செய்தியில் இப்படி வருகிறது, என்னுடைய மகளுக்காக இன்னார் இன்னார் இந்தந்த வீட்டிலிருந்தெல்லாம் உறவு கேட்டு வந்தார்கள், அதுக்கே நாங்கள் ஓகே என்று சொல்லவில்லை, ஜுலைபீபுக்காக எப்படி சொல்ல முடியும் என்று உடனே அந்த அன்சாரி தோழருடைய மனைவி மறுத்து விட்டார்கள். வேண்டாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முடியாது என்று சொல்லிவிடுங்கள். அந்த அன்சாரி தோழர் சரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முடியாது யா ரசூலுல்லாஹ் என்று சொல்வதற்காக வேண்டி அந்த சபையை விட்டு வீட்டை விட்டு கிளம்புகிறார். அந்த நேரத்தில் தன்னுடைய பெற்றோரின் பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கவனித்துக் கொண்டிருந்த அந்த அன்சாரி தோழருடைய மகள் விரைந்து வெளியே வந்தார்கள். வந்து சொன்னார்கள் தன்னுடைய பெற்றோரை பார்த்து, ஜுலைபீபுக்காக யார் உறவு கேட்டதாக நீங்கள் சொன்னீர்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கேட்டார்கள் என்று சொல்ல, ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவு கேட்க எப்படி நீங்கள் அதை மறுக்கலாம்? ஜுலைபீபை பார்த்து நீங்கள் மறுக்கக்கூடாது. ஜுலைபீபுக்காக உறவை கேட்டது யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி இருக்க எப்படி நீங்கள் மறுக்கலாம் என்று அந்த மகள் எடுத்து சொன்ன பிறகு அந்த பெற்றோருக்கு புரிந்தது. ஏதோ மகள் மீது அந்த அன்பு பாசத்தின் காரணமாக ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒரு நபர், பார்ப்பதற்கும் அழகான தோற்றம் கிடையாது, எப்படி கொடுக்க முடியும் என்று தன்னுடைய மகள் மீது அந்த பாசத்தின் காரணமாக அவர்கள் அந்த விஷயத்தை மறந்து விட்டார்கள். உறவு கேட்கக்கூடியவர் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று. ஆனால் அந்த விஷயத்தை கவனித்த அந்த மகள் எடுத்து சொன்ன பிறகு, ஆம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பிறகு நாம் என்ன செய்யக்கூடாது, மறுக்கக்கூடாது என்று அந்த அன்சாரி தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மீண்டும் சென்று, யா ரசூலல்லாஹ், நம்முடைய மகளை நாம் ஜுலைபீபோடு திருமணம் முடித்துக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அடுத்து ஜுலைபீப் அவர்களுக்கும் அந்த அன்சாரி தோழருடைய மகளுக்கும் திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்து சில நாட்கள் தான், ஒரு பெரிய காலகட்டம் எல்லாம் கிடையாது, சில நாட்கள் தான் கடந்து போனன. அதற்குள் ஒரு போருக்கு கிளம்ப வேண்டிய ஒரு தருணம் வந்தது, ஒரு சூழ்நிலை வந்தது. அந்த போர் எது எக்ஸாக்டாக அந்த பெயர் அறிவிப்புகள் சொல்லப்படவில்லை. ஆனால் ஒரு போருக்காக வேண்டி ரசூல் சஹாபா எல்லாம் புறப்பட்டு போகக்கூடிய ஒரு தருணம். அந்த நேரத்தில் ஜிஹாதுக்காக மக்களே கிளம்புங்கள், போருக்காக புறப்படுங்கள் என்கிற அறிவிப்பு கேட்டதும் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புதிதாக திருமணம் முடித்த ஒரு நபராக இருக்கிறார். சந்தோஷமாக வாழ ஆரம்பித்து சில நாட்கள் தான் ஆகின்றன. திருமணம் முடிப்பதற்கு பெண் கிடைக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஜுலைபீபை பார்த்து கேட்டார்கள், ஜுலைபீபே, நீங்கள் திருமணம் முடித்துக் கொண்டீர்களா? இல்லை யா ரசூலல்லாஹ். சரி, நான் பெண்ணை தேடி உங்களுக்கு நிக்கா செய்து வைக்கட்டுமா என்று சொல்ல, யார் யார் ரசூலுல்லாஹ் பெண்ணை கொடுப்பார்கள் என்று கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்து வைத்த பிறகு சந்தோஷமாக இப்போதுதான் திருமண வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திருக்கிறார். அதற்குள் போருக்காக புறப்படுங்கள் என்கிற அறிவிப்பை கேட்டதும் அவர் சற்று கூட தயங்கவில்லை. இப்போதானே திருமணம் முடித்திருக்கிறோம், போருக்கு போனால் திரும்பி வருவோமா, அல்லை அப்படியே உயிர் தியாகம் செய்து விடுவோமா, ஷஹீதாகி விடுவோமா சொல்ல முடியாதே, இப்போதானே திருமண வாழ்க்கையை ஆரம்பித்திருக்கிறோம், ஆசை ஆசையா இப்போதானே திருமணம் முடித்திருக்கிறோம் என்றெல்லாம் அவர்கள் யோசிக்கவில்லை, தயங்கவே இல்லை. மாறாக அறிவிப்பை கேட்டதும் போருக்காக வேண்டி புறப்பட்டு விட்டார்கள். அடுத்து அவரும் சரி, மற்ற சஹாபாவும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி போரில் கலந்து கொண்டார்கள். போருக்கு பிறகு பல சஹாபாக்கள் அதில் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஷஹீதாக்கப்பட்ட பிறகு சஹாபாக்கள் அந்த களத்தை என்ன செய்வார்கள்? தனக்கு வேண்டப்பட்ட மக்களை எல்லாம் தேடுவார்கள். என்ன நிலைமையில் இருக்கிறார், யார் ஷஹீதாக்கப்பட்டு இருக்கிறார் என்று களத்தில் அப்படியே மக்கள் தன்னுடைய மக்களை தேடிக்கொண்டிருக்கும் சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து கேட்கிறார்கள், நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்? அவர்கள் சொல்வார்கள், இன்னாரை தேடுகிறோம், இன்னாரை தேடுகிறோம். தனக்கு வேண்டப்பட்ட மக்களுடைய பெயர்களை சொல்வார்கள். சிறிது நேரம் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் கேட்பார்கள், மன் தஃப்கிதூன், நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்? நஃப்கிது ஃபுலானன் வ ஃபுலானன் வ ஃபுலானன், இன்னாரை தேடுகிறோம், இன்னாரை தேடுகிறோம் யா ரசூலுல்லாஹ், இன்னாரை தேடுகிறோம். சிறிது நேரம் கழித்து மீண்டும் ரசூல் அவர்கள் கேட்பார்கள், நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்? அந்த சஹாபி சொல்வார்கள், இன்னாரை நான் தேடுகிறேன், இன்னாரை தேடுகிறேன், இன்னாரை தேடுகிறேன். அப்போது ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் இதே கேள்வியை கேட்க, நீங்கள் யாரை தேடுகிறீர்கள் என்று சொல்ல மக்கள் சொல்வார்கள், யாரையும் தேடவில்லை யா ரசூலுல்லாஹ், நமக்கு வேண்டப்பட்ட மக்கள் கிடைத்து விட்டார்கள், இன்னார் இன்னார் ஷஹீதாகி விட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆனால் நானோ ஜுலைபீபை தேடுகிறேன். மக்கள் எல்லாம் தனக்கு வேண்டப்பட்ட மக்களை தேடிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை தேடிக் கொண்டிருந்தார்? ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு. பொதுவாக ஏழை எளிய மக்களை, யாருக்கு குடும்ப செல்வாக்கு இருக்காதோ, கோத்திரத்தின் செல்வாக்கு இருக்காதோ, கௌரவம் இருக்காதோ, அப்படிப்பட்ட மக்களை ஒதுக்கி வைப்பார்கள். அந்த காலத்திலும் சரி, இந்த காலத்திலும் சரி. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட நபரோடு எவ்வளவு பாண்டிங் வைத்திருந்தார்கள் என்று பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு தொடர்பு என்று பாருங்கள், அந்த சஹாபி எவ்வளவு ரசூல் அவர்கள் நேசித்திருப்பார் என்று பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபீபை களத்தில் தேடிக் கொண்டிருந்தார்கள்.
ஆகவே ஜுலைபீபை தேடும்படி சொல்லி பிறகு ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களுடைய உடல் கிடைத்தது. ஷஹீதாக்கப்பட்ட நிலையில், கொல்லப்பட்ட நிலையில். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே அமர்ந்து தன்னுடைய கையில், இரு கைகளில் ஜுலைபீபுடைய தலையை எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரு கைகளை விட்டால், சஹீஹ் முஸ்லிமுடைய அறிவிப்பில் வந்த வார்த்தைகள், ரசூலுடைய கைகளை விட்டால் ஜுலைபீபுடைய தலைக்கு வேறு கட்டில் இருந்திருக்கவில்லை. ரசூலுடைய கைகள் தான் ஜுலைபீபுடைய தலைக்கு கட்டிலாக இருந்தது. ரசூல் அவர்கள் தன்னுடைய கையால் ஜுலைபீபுடைய தலையை தூக்கி தன்னுடைய மடியில் வைத்தார்கள். வைத்து சொன்னார்கள், அந்த மின்னி வ அன மின்க், நீங்கள் என்னை சார்ந்தவர்கள், நான் உங்களை சார்ந்தவன். வார்த்தைகளை பாருங்கள். நாம் நம்முடைய குழந்தைகளை நேசித்தால் நாம் என்ன சொல்வோம்? என்னுடைய செல்ல குட்டி, என்னுடைய உள்ளம் என்றெல்லாம் சொல்வோமா இல்லையா? அப்படிப்பட்ட வார்த்தை அது அரபியில். நீங்கள் என்னை சார்ந்தவர், நான் உங்களை சார்ந்தவன். அந்த மின்னி வ அன மின்க் என்று சொல்லிக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபீபை பார்த்தவனும் இந்த வார்த்தைகளை சொன்னார்கள். சுத்தி இருந்த சஹாபா பெருமக்கள் என்ன யோசித்திருப்பார்கள் சொல்லுங்கள்? சுத்தி இருந்த சஹாபாக்கள் யோசித்திருப்பார்கள், அந்த இடத்தில் நான் ஷஹீதாக்கப்பட்டு கொல்லப்பட்டு ரசூல் என்னுடைய தலையை தூக்கி தன்னுடைய மடியில் வைத்து இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கலாமே என்று யோசிக்கும் அளவிற்கு ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்து, ஒரு சிறப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் கொடுத்தான். இது ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களுடைய நிலைப்பாடு. ஆசை ஆசையாக திருமணம் முடித்தவர், ஒரு நீண்ட காலகட்டம் பொண்ணு யாரும் கொடுக்கவில்லை என்கிற அடிப்படையில் திருமணம் முடிக்காமல் இருந்த ஒரு நபர். ஆனால் திருமணம் முடித்து சில நாட்கள் தான் ஆனது. ஆனால் அல்லாஹ்வுக்காக வேண்டி புறப்பட்டு விட்டார், தன்னுடைய உயிரை கூட தியாகம் செய்து விட்டார். ஆகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் வைத்திருந்த அன்பு பாருங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது அவர்கள் வைத்திருந்த அன்பு பாருங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மார்க்கத்தின் மீது அவர்கள் வைத்திருந்த அக்கறையை பாருங்கள். அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக, அல்லாஹ்வுடைய தூதருக்காக தன்னுடைய உயிரை கூட அவர்கள் தியாகம் செய்து விட்டார்கள். சற்று கூட அவர்கள் தயங்கவில்லை. திருமண வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொள்ளலாமே, சில வருடங்கள் வாழ்ந்து அடுத்து ஏதாவது ஒரு போரில் கலந்து கொள்ளலாமே என்று கூட அவர்கள் யோசிக்கவில்லை. அதே நேரத்தில் ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களுடைய மனைவியை குறித்தும் நாம் என்ன செய்ய வேண்டும், கவனிக்க வேண்டும். இந்த சம்பவத்திலே அந்த பெண்மணி பாருங்கள், ஜுலைபீப் அவர்கள் பணக்காரர் கிடையாது, குடும்ப செல்வாக்கு கிடையாது, ஊரிலே ஒதுக்கப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார், பார்ப்பதற்கு அழகாக கூட இல்லை. ஆனால் இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபீபை தேர்வு செய்திருக்கிறார் என்று சொன்னால் என்ன காரணம் இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களுக்காக ரெக்கமெண்டேஷன் செய்கிறார், சிபாரிசு செய்கிறார், உங்களுடைய பொண்ணை ஜுலைபீப் கொடுத்து விடுங்கள் என்று சிபாரிசு செய்கிறார் என்று சொன்னால் என்ன காரணம்? ஆரம்பத்தில் நாம் சொன்னோம், தோற்றத்தால் அவர்கள் அழகானவர் கிடையாது, ஆனால் குணத்தால் மிக அழகானவர், நல்ல கேரக்டர் உள்ளவர். அந்த குணத்தை பார்த்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், ஜுலைபீபுக்காக அந்த அன்சாரி தோழரிடம் பொண்ணை கேட்டார்கள், திருமணம் முடித்து வையுங்கள் என்று. அந்த அஹ்லாக், அந்த நற்குணம் மிக மிக அவசியம். ஆகவே அந்த பெண்ணுடைய நிலைப்பாட்டை அடிப்படையாக கொண்டு இந்த காலத்து பெண்கள், ஒவ்வொரு முஸ்லிம் இளம் பெண் என்ன செய்ய வேண்டும், படிப்பினை பெற வேண்டும். எப்படி அந்த சஹாபிய பெண்மணி, அந்த இளம் பெண் ரசூலுல்லாஹி அவர்கள் அஹ்லாகின் அடிப்படையில் ஜுலைபீபை தேர்வு செய்த ஒரே காரணத்திற்காக அவருடைய தோற்றத்தை பார்க்கவில்லை, அவருடைய குடும்ப செல்வாக்கை பார்க்கவில்லை, அவர்கள் வசதி படைத்தவரா அதையெல்லாம் பார்க்கவில்லை. மாறாக அஹ்லாக் இருக்கிறது, ரசூல் தேர்வு செய்த நபர், அவ்வளவுதான், மார்க்கம் இருக்கிறது என்று மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் தந்தார்களோ அதே போல் மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் தந்து பெண்கள் என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்வு செய்ய வேண்டும். அதே போல் ஆண்களும் தன்னுடைய வாழ்க்கை துணைவியை அஹ்லாகை அடிப்படையாக வைத்து, மார்க்கத்தை அடிப்படையாக வைத்து தேர்வு செய்ய வேண்டும். ஆனால் இன்று சில இளம் பெண்களுடைய நிலைப்பாடு என்ன? பார்க்க சிவப்பாக இருக்க வேண்டும். இவர்கள் இங்கு இந்தியாவில் இருந்து கொண்டு மாப்பிள்ளை மாத்திரம் நிச்சயவார்கள், ஏதோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நபர் மாதிரி தேடுவார்கள். சிவப்பாக இருக்க வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும். இதுதான் இளம் பெண்களுடைய கிரைட்டீரியா மாப்பிள்ளை தேர்வு செய்வதற்கு. நல்ல அகலாக இருக்க வேண்டும், வசதி இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, மார்க்கம் இருக்க வேண்டும், பார்க்க அழகாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய இளம் பெண்கள் எத்தனை பேர்? அன்பார்வர்களை, இன்று நாம் களத்தில் பார்க்கிறோம், சமூகத்திலே யாரெல்லாம் பெரும்பாலும் மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் தராமல் கை நிறைய சம்பாதிக்கக்கூடியவர், வெளிநாட்டில் இருக்கிறார், மனைவியை கூட அழைத்து சென்று விடுவார், அழகாக இருக்கிறார் என்றெல்லாம் பார்த்து மார்க்கத்தை மறந்துவிட்டு அஹ்லாகை குறித்து சரி உறுதி செய்யாமல் அஹ்லாக் உள்ளவரா மார்க்கம் உள்ளவரா என்றெல்லாம் பார்க்காமல் திருமணம் முடித்துக் கொள்கிறார்களோ, திருமணம் முடித்த பிறகு பெரும்பாலான அத்தகைய பெண்கள் கை செய்தப்படுகிறார்கள். எதற்காக இப்படி வந்தேனோ, மார்க்கம் உள்ள ஒரு நபரை அது குடிசையில் இருந்தாலும் சரி அங்கு போயிருக்கலாமே என்றுதான் அவர்கள் சொல்கிறார்கள், கை செய்தப்படுகிறார்கள். இப்படி கை செய்தப்படுவார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன செய்தார்கள், ஒரு ஹதீஸிலே சுட்டி காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு சரியான ஹதீஸில் வந்த ஒரு விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களை பார்த்து குறிப்பாக சொல்கிறார்கள், இத அதாக்கும் மன் தர்தௌன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜூஹ். உங்களுடைய வீட்டு பெண்களுக்காக மார்க்கம் உள்ள நற்குணம் உள்ள ஆண்களுடைய உறவு வந்தால், வரன் வந்தால் உடனே தன்னுடைய வீட்டு பெண்களை அந்த ஆண்களோடு திருமணம் முடித்து வைத்து விடுங்கள், நிக்கா செய்து விடுங்கள். ஃபைல்லம் தஃஅலு, அப்படி நீங்கள் செய்யாவிட்டால் தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்தி வ ஃபஸாதுன் கபீர், பூமியில் ஃபித்னாவும் ஃபஸாதும் அதிகமாகிவிடும், குழப்பம் அதிகமாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அத்தகைய குழப்பத்தை தான் இன்றைய காலத்தில் இந்த சமூகத்தில் நாம் பார்க்கிறோம். வசதி வாய்ப்பு இல்லாவிட்டாலும் சரி, பார்க்க அழகாக இல்லாவிட்டாலும் சரி, மார்க்கம் இருந்தால் நற்குணம் இருந்தால் சுகமான வாழ்க்கை அமையும். ஆகவே அன்பானவர்களே, ஆண் பெண்ணை தேர்வு செய்யும் பொழுதும் சரி, பெண் ஆணை தேர்வு செய்யும் பொழுதும் சரி, அல்லது பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக மணமகனை அல்லது மணமகளை தேர்வு செய்யும் பொழுதும் சரி, மார்க்கத்துக்கும் அஹ்லாகுக்கும் நற்குணத்துக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன் லிமாலிஹா வலி ஜமாலிஹா வலி ஹஸபிஹா வலி தீனிஹா. ஒரு பெண்ணை பெரும்பாலும் மக்கள் என்ன செய்வார்கள், அந்த பெண்ணுடைய பொருளாதாரத்தை பார்த்து திருமணம் முடிப்பார்கள்.
அதே போல அந்த பெண்ணுடைய குடும்ப செல்வாக்கை, கௌரவத்தை பார்த்து திருமணம் முடிப்பார்கள். அதே போல அந்த பெண்ணுடைய அழகை பார்த்து திருமணம் முடிப்பார்கள். அதே போல ஒரு பெண்ணுடைய தீனை பார்த்து திருமணம் முடிப்பார்கள் என்று சொல்லிவிட்டு சமூகத்தில் உள்ள நிலவரத்தை ரசூல்கள் சொல்லிவிட்டு அடுத்தபடியாக சொல்கிறார்கள், ஃபவ்ஃபர் பிதாத்தி தீன் தரிபத் யதாக். உன்னால் மார்க்கம் உள்ள பெண்ணை அடைய முடிந்தால், தீன்குள்ள பெண்ணை அடைய முடிந்தால் அடைந்து விடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனை, அஹ்லாகை அடிப்படையாக கொண்டு வாழ்க்கை துணையை தேர்வு செய்ய வேண்டும் என்பதை இரண்டு தரப்பினர்களுக்கும், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இந்த ஹதீஸ்கள் மூலியமாக வலியுறுத்துகிறார்கள். அந்த இளம் பெண் செய்தது இதுதான். ஜுலைபீபுடைய தோற்றத்தை பார்க்கவில்லை, அவருடைய குடும்பத்தை பார்க்கவில்லை, செல்வத்தை பார்க்கவில்லை. அஹ்லாக் உள்ளவர், நபிகள் நாயகம் ரெக்கமெண்டேஷன் செய்கிறார், சிபாரிசு செய்கிறார் என்று சொன்னால் அஹ்லாக் இருக்க போய் தான் அவர்கள் செய்கிறார்கள் என்கிற அடிப்படையில் அந்த இளம் பெண் என்ன செய்தார்கள்? ஜுலைபீபை திருமணம் முடித்துக் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்காக துவா செய்தார்கள். இந்த திருமணத்துக்கு பிறகு என்ன துவா செய்தார்கள்? அல்லாஹும்ம சுப்ப அலைஹல் கைர சப்பா, யா அல்லாஹ் அந்த பெண் மீது தன்னுடைய கைரை பொழிவாயாக. வலா தஜஅல் ஐஷஹா கத்தன் கத்தா, அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை நெருக்கடியான வாழ்க்கையாக ஆக்கிவிடாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். அந்த துவாவுடைய வெளிப்பாடு, ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்கள் அங்கு ஷஹீதாகி விட்டார். அது எப்படி ஷஹீதானார்? ஒரு விஷயத்தை சொல்ல மறந்து விட்டேன். அவருடைய சடலத்தை, அவருடைய உடலை சஹாபா பெருமக்கள் பார்த்த பொழுது, ரசூல் அவர்கள் ஜுலைபீபுடைய உடலை பார்த்த பொழுது 7 நபர்களுக்கு மத்தியில் அவர்கள், 7 காஃபிர்களுக்கு மத்தியில் அவர்கள் இருந்தார்கள். என்ன அர்த்தம்? 7 காஃபிர்களை அந்த போரில் அவர்கள் கொன்றார்கள். 7 காஃபிர்களை கொன்ற பிறகுதான் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் அல்லாஹ்வுடைய பாதையில். ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாகிவிட்டார். இருந்தாலும் அந்த பெண்மணி அல்லாஹ்வின் பாதையில் என்னுடைய கணவர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார் என்று அதை பொருந்தி கொண்டு பொறுமையோடு இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு செல்வத்தையும் கொடுத்தான். அந்த பெண்மணிக்கு நெருக்கடி ஏற்படுத்தவில்லை. ஆகவே ஒரு அறிவிப்பாளர் சொல்கிறார்கள், அந்த சமூகத்திலே அந்த பெண் தான் அதிகமாக தர்மம் செய்யக்கூடிய பெண்ணாக இருந்தார்கள் அடுத்த காலத்திலே என்பதாக ஒரு அறிவிப்பாளர் அறிவிக்கிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக நாம் தன்னுடைய நேரங்களை, தன்னுடைய உழைப்பை, தன்னுடைய செல்வத்தை, தன்னுடைய உயிரை தியாகம் செய்வோமேயானால், அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக நாம் உழைப்பு செய்வோமேயானால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மையிலும் நமக்கு சந்தோஷத்தை தருவான், நிம்மதியான வாழ்க்கை தருவான். நாளை மறுமை நாளில் நிச்சயமாக வெற்றி என்பது உறுதி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் சஹாபா பெருமக்களுடைய இத்தகைய சம்பவங்களை எல்லாம் படித்து படிப்பினை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பு, ரசூல் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பு, மார்க்கத்தின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பு, இதுவே எப்போதும் நாம் குடும்பத்தின் மீது, மனைவி மக்கள் மீது, செல்வத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை மிகைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய நன்மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.